மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளை காரணமாய் இருக்கிறான் வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மெய்ப்பனாய் இருக்கிறான் வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான் ஆடுகளும் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான் அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான் ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கும்படியினார் அவனுக்கு பின் செல்கிறது அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடிப்போம் இந்த சொன்னார் அவர்களும் அவர் சொன்னவர்களின் கருத்தை அறியவில்லை மறுபடியும் அவர்களை நோக்கி நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு முன்னே எல்லாம் கள்ளரும் கொள்ளைக்காரர்களும் ஆகியிருக்கிறார்கள் ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை நானே வாசல் என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் திருடன் திருடவும் கொள்ளவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தே நானே நல்ல மெய்ப்பன் நல்ல மெய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் மெய்ப்பனாய் இறாதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான கூலியால் ஓனாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான் அப்பொழுது ஓனாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் கூலியால் கூலிக்காக வேலை செய்கிறவனாக யால் ஓடிப்போகிறான் ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான் நானே நல்ல மெய்ப்பன் பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவுகளை அறிந்தும் என்னுடையவுகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் இந்த துழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும் அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மெய்ப்பனும் ஆகும் நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் அன்பாய் இருக்கிறார் ஒருவனும் அதை என்னிடத்தில் இருந்து எடுத்துக் கொள்ள மாட்டான் நானே அதை கொடுக்கிறேன் அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு அதை மறுபடியும் கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டே இந்த வசனங்களின் நிமித்தம் ஈதருக்குள்ளே மறுபடியும் பிரிவினை உண்டாயிற்று கண்களை பிசாசி திறக்க கூடுமா பின்பு இரு தேவாலய பிரதிஷ்டை பண்டிகை வந்தது மாறி காலமுமாயிருந்தது தேவாலயத்தில் சாலமோனுடைய மண்டபத்திலே உலாவிக் கொண்டிருந்தார் அப்பொழுது யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு இதுவரைக்கும் எங்கள் ஆத்மாவுக்கு சந்தேகம் உண்டாக்குகிறீர் நீர் கிறிஸ்துவானால் எங்களுக்கு தெளிவாய் சொல்லும் அதை உங்களுக்கு சொன்னேன் நீங்கள் விசுவாசிக்கவில்லை என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளை என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது ஆனாலும் நீங்கள் என் மந்தையின் நாடுகளாய் இராதபடினால் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என் நாடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் அவைகள் எனக்கு பின் செல்கிறது நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் அவைகள் ஒரு காலம் போவதில்லை ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை அவைகளை எனக்கு தந்தை என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார் அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பிரித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் அப்பொழுது யூதர்கள் மறுபடியும் அவர் மேல் கற்களை எரியும்படி கற்களை எடுத்துக் கொண்டார்கள் நான் என் பிதாவினாலே அநேக நற்காரியங்களை உங்களுக்கு காண்பித்தேன் அவைகளில் எந்த கிரியை நிமித்தம் மேல் நீங்கள் கல் எறிகிறீர்கள் நற்கிரியின் நிமித்தம் நாங்கள் உண்மேல் கல் எறியதில்லை நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் நீங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா தேவ வசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியமும் தவறாததாயிருக்க பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவ சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை செய்தேனே ஆனால் நீங்கள் என்னை விசுவாசியாதிருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் இதன் நிமித்தம் அவர்கள் மறுபடியும் அவரை பிடிக்க தேடினார்கள் அவரோ அவர்கள் கைக்கு தப்பி யோர்தானுக்கு அக்கறையிலே முன்னே யோவான் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருந்த இடத்துக்கு திரும்பி போய் அங்கே தங்கினார் அநேகர் அவரிடத்தில் வந்து யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யா இருக்கிறது என்றார்கள் அவ்விடத்திலே அநேகர் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்